Welcome to Infotech Registration YouTube channel. Today topic பார்த்தீங்கன்னா பிழை திருத்தல் பத்திரம் அப்படின்னா என்ன, அதாவது rectification deed. பிழை திருத்தல் பத்திரம்னா ஒரு பத்திரம் எழுதுறோம், அந்த எழுதுற பத்திரத்துல பத்திரத்துல பிழை ஏற்பட்டுருச்சு. பிழை ஏற்பட்ட பத்திரத்தை நம்ம வந்து சார்பதிவு அலுவலகத்துல பதிவு செஞ்சுட்டோம். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல அந்த பத்திரத்துல ஏற்பட்ட பிழைகளை எவ்வாறு சரி செய்வது, ஸோ அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு இந்த பிழை திருத்தல் பத்திரம் தொடர்பான விவரங்கள் வந்து வேணும்னா கீழே பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல, வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிழை திருத்தல் பத்திரத்துல என்னென்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, பிழை திருத்தல் பத்திரம்னா என்ன, எந்தெந்த ஆவணங்களை பிழை திருத்தல் பத்திரம் போடலாம், கிரயமா அல்லது செட்டில்மெண்டா, அதாவது ஏற்பாடு ஆவணங்களா, தான ஆவணங்களா, அல்லது பாக பிரிவினையா, அல்லது பரிவர்த்தனை, இது போன்ற எந்த ஆவணங்களை பிழை திருத்தல் பத்திரம் போடலாம். பிழை திருத்தத்துல இரண்டு வகைகள் சொல்றாங்க. சாதாரண பிழை திருத்தம்னா என்ன, உரிமை மாறக்கூடிய பிழை திருத்தம் ஆவணங்கள்னா என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது தவறாக எழுதப்பட்ட முத்திரைத்தாள் தொகையினை திரும்ப பெற முடியுமா, அதாவது இப்ப பிழை திருத்தல் பத்திரம் முதல்ல எழுதக்கூடிய தவறாக எழுதப்பட்ட பத்திரத்துல முத்திரைத்தாள் தொகை வந்து அதிகமா கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை திரும்ப வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்க போறோம். அடுத்தது ஏற்கனவே பதி ஆவணத்தை பதிவு செய்த நபர் உயிருடன் இல்லை என்றால் எவ்வாறு பிழை திருத்தம் பத்திரம் வந்து போட முடியும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே ஆவணம் பதிவு செய்த நபர் பிழை திருத்தல் பத்திரம் போட வர மறுக்கிறார் என்றால் எவ்வாறு வந்து அந்த பிழை திருத்தல் பத்திரத்தை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற பார்க்கலாம். அடுத்தது தாமாகவே பிழை திருத்தலை திருத்தினால், அதாவது சட்டவிரோதமாக தாமாகவே வந்து ஆவணத்துல வந்து பிழையை வந்து திருத்திக்கிட்டா அதனால நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். டுடே இந்த டாபிக்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பிழை திருத்தல் பத்திரம் என்ன அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்திரத்தில் ஏற்படும் எழுத்து மற்றும் வார்த்தை பிழைகள் சரி செய்யவே பிழை திருத்தல் பத்திரமானது எழுதப்படுகிறது. அதனை சரிப்படுத்தும் ஆவணம் அல்லது சீர் செய்யும் ஆவணம், rectification deed அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா பத்திரத்துல ஏற்படக்கூடிய எழுத்து மற்றும் வார்த்தை பிழைகளை சரி செய்வதற்காகவே இந்த பிழை திருத்தல் பத்திரம் வந்து போடப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எந்தெந்த வகையான ஆவணங்களை வந்து நம்ம பிழை திருத்தல் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரைய ஆவணங்கள், செட்டில்மெண்ட் ஆவணம், பாகப்பிரிவினை பார்ட்டிஷன் ஆவணம், உயில் ஆவணம், வில் ஆவணம், பவர் ஆவணங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா அடமான ஆவணம், விடுதலை ஆவணம், அக்ரிமெண்ட் ஆவணம் போன்ற அனைத்து வகையான ஆவணங்களுமே பிழை திருத்தல் போடலாம். எந்தெந்த ஆவணங்கள்ல நமக்கு வந்து பிழை வந்து ஏற்பட்டிருக்கோ அதுல குறிப்பா வந்து இது போன்ற ஆவணங்களை வந்து கண்டிப்பா வந்து பிழை திருத்தம் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து வகையான ஆவணங்களிலுமே பிழை திருத்தம் போடலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா பிழை திருத்தத்துல சாதாரண பிழை திருத்தல், அப்புறம் உரிமை மாறக்கூடிய பிழை திருத்தல் அப்படின்னு ரெண்டு வகை சொல்றாங்க. ஸோ சாதாரண பிழை திருத்தல்னா என்ன, உரிமை மாறக்கூடிய பிழை திருத்தல்னா என்னன்னு பார்க்கலாம். சாதாரண பிழை திருத்தலை பொறுத்த வரைக்கும் ஆவணத்துல குறிப்பிட்டப்படக்கூடிய திசைகள், அதாவது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு நம்ம வந்து சொத்தோட சொத்து விவரத்துல குறிப்பிட்டிருப்போம். அந்த போன திசைகள், ஊர் பெயர்கள், தன்னுடைய பெயர் என யாருக்கும் எந்தவித பெரிய மாற்றங்களும் இல்லாமல் தனக்கு மட்டுமே பிரச்சனையாக உள்ள பிழைகளை சரி செய்வது சாதாரண பிழை திருத்தல். ஆவணத்துல சொத்து விவரத்துல வந்து திசைகளோ ஊர் பெயரோ அல்லது வேறொரு இடத்துல ஊர் பெயரை தவறாக குறிப்பிடுறது, அல்லது தன்னுடைய பெயர்ல வந்து சில மிஸ்டேக்கோட எழுத்து பிழைகளோட வந்து பேர் வந்து எழுதப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான சிறிய அளவு பிரச்சனைகள் இது வந்து வேற எந்த யாரோட சொத்தையும் அஃபெக்ட் பண்ணாது. ஸோ தன்னோட பத்திரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமே தீர்த்துக் கொள்வது வந்து சாதாரண பிழை திருத்தல் பத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டாவையும் பத்திரத்தையும் காணும் பொழுது பட்டாவில் உள்ள பெயரும் பத்திரத்தில் உள்ள பெயரும் நேராக, அதாவது ஒரே மாதிரியாக இல்லை என்றால் சொத்தை வாங்கும் வாங்க பலர் தயங்குவார்கள். அதனால் இந்த சாதாரண பிழை திருத்தல் பத்திரம் போடப்படுகிறது. பொதுவாக வந்து பட்டால பார்த்தீங்கன்னா அவங்களோட பரம்பரை பெயரோட பின்னாடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான பட்டாவிலையும் பத்திரத்திலும் சில பேர்ல வந்து டிஃப்ரெண்ட், செல்வராஜ் அப்படிங்கிறதுக்கு இஜ்ஜுக்கு பதிலாக சூ போட்டு செல்வராசு அப்படின்னு கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சாதாரண உம் பத்திரத்திலையும் பட்டாவில் இருக்கக்கூடிய பெயர்ல வந்து சில சில வேறுபாடுகள் இருக்கிற பட்சத்துல அந்த மாதிரியான வேறுபாடுகள் இருந்தால் பத்திரத்தை வாங்குறவங்க வந்து வந்து தயங்குவாங்க. ஸோ அதை சரி செய்யறதுக்காக இது போன்ற பிழை திருத்தல் பத்திரங்கள் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது செக்கு பந்தியில் இன்னார் வீட்டுக்கு வடக்கே என எழுதுவதை இன்னார் வீட்டிற்கு கிழக்கே என எழுதுவதும், பட்டா எண்ணை பத்திரத்தில் தவறாக குறிப்பிடுவதும், சர்வே எண்ணை தவறாக குறிப்பிடுவதும், முன்புள்ள பத்திரங்களில் எண்களை தற்போது எழுதும்போது தவறாக எழுதுவது, இன்சில் தந்தை பெயர் தவறாக எழுதப்படுவது, கதவு எண்கள், ஊர் பெயர்கள், தன் பெயர்கள் ஆகியவற்றை தவறாக எழுதுவது, இது போன்ற தவறுகள் வந்து என்னவா கருதப்படுகிறதுனா சாதாரண பிழை திருத்தல் பத்திரம். இதெல்லாமே பிழை திருத்தத்துல வரக்கூடிய மிஸ்டேக்குகள். இது வந்து சாதாரண பிழை திருத்தல் பத்திரத்துல சரி செய்யப்படுகிறது. செக்கு பந்தியில இன்னார் வீட்டுக்கு வடக்கேங்கிறதுக்கு பதிலாக தவறா வந்து கிழக்கேன்னு எழுதுறது, பட்டா எண்ணை பத்திரத்தில் எழுதும்போது தவறாக குறிப்பிடுவது, சர்வே எண்ணை பத்திரத்தில் குறிப்பிடும்போது தவறாக குறிப்பிடுவது, முன்னுள்ள பத்திரங்களில் உள்ள எண்களை தற்போது எழுதும்போது தவறாக எழுதுவது, இன்சில் தந்தை பெயர், ஆஹ் அப்புறம் வந்து தன்னோட பெயரோ அல்லது வந்து கதவு எண்கள், ஊர் பெயர்கள், ஆஹ் இது போன்ற சிறு சிறு தவறுகளை வந்து சரி செய்யறது வந்து பிழை திருத்தல் பத்திரம்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கிரைய பத்திரத்தில் வரைபட மேப் விடுபடுவது, மின்னிணைப்பு எண் மாற்றி எழுத எழுதிவிட்டால், தெருப்பெயர் மாறிவிட்டால், இதனை திசைகள் மாறி எழுதியிருந்தாலோ, திசைகள் எல்லைகள் தவறாக இருந்தாலோ இது சாதாரண பிழை திருத்தல் பத்திரம் தான், இதை திருத்திக் கொள்ளலாம். இதை நான் ஏற்கனவே சொன்னதான். கிரைய பத்திரம் மாதிரி ஒரு பத்திரத்துல வந்து வரைபட மேப் வந்து வைக்காம விட்டுறது, மின்னிணைப்பு எண் தவறாக குறிப்பிட்டுறது, தெருப்பெயர் தவறாக குறிப்பிட்டது, திசைகள் மற்றும் எல்லைகள் தவறாக குறிப்பிடுறது, இது போன்ற தவறுகள் வந்து சாதாரண பிழை திருத்தல் பத்திரமாவே சரி செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாதாரண பிழை திருத்தல் பத்திரம் வந்து போடுறப்போ உங்களுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண பிழை திருத்தல் பத்திரத்திற்கு முத்திரைத்தாள் கட்டணம் நூறு ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது அதை தவிர மற்ற அலுவலக அதாவது கணினி கட்டணம், ஆஹ் மற்றபடியான கட்டணங்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து எவ்வளோன்னா ஐநூறு ரூபாய் வரும். ஸோ சாதாரண பிழை திருத்தல் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு செலவாகும்னா குறைஞ்சது ஐநூறு ரூபாய் தான் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. முத்திரைத்தாள் கட்டணம் அதில் நூறு, கணினி கட்டணம் இருக்கு, குறுந்தகடு கட்டணம் இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் கட்டணம், இதுமான அரசாங்கத்தோட வரையறுக்கப்பட்ட கட்டணங்கள் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து சாதாரண பிழை திருத்தல் பத்திரம் போடுறதுக்கு உங்களுக்கு நூறு ரூபாய் செலவு, ஐநூறு ரூபாய் செலவாகும்னு சொல்றாங்க. அடுத்து உரிமை மாறக்கூடிய பிழை திருத்தல் என்றால் என்னன்னா நல்லா பாத்துக்கங்க. உரிமை மாறக்கூடிய பிழை திருத்தல் வந்து ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட் என்பதை ஆவணத்துல ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட் என்பதை ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் என்று தவறாக எழுதிவிடுது. ஆனால் ரெண்டு ஏக்கர் ஒரு சென்டிற்கு பணம் கொடு கொடுத்து இருப்பார்கள். ஆனால் இந்த பிழையால் பட்டா மாறுதல் தடையாகிவிடும். இதனை திருத்துவதற்கு உரிமை மாறும் பிழை திருத்தல் பத்திரம் போட வேண்டும். நல்லா நான் வச்சுங்க, ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட் என்பதை மாத்தி ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் தவறா எழுதிடுவாங்க. ஆனா காசு வந்து ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு தான் வந்து பத்திரத்திற்கு பத்திர ரூபாயும் கட்டியிருப்பாங்க. இது போன்ற பிழையிலால வந்து பட்டா மாறுதல்ல வந்து பிரச்சனை ஏற்படும். ஆவணத்துல வந்து ரெண்டு ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு பதிலாக ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் பண்ணியிருந்தோம்னா பட்டா மாறுறப்போ ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட்டுக்கு தான் ஆகும். அப்ப மீதி இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் நம்ம வந்து பட்டாவை பெயர் மாற்ற முடியாது. ஸோ இது போன்ற பிழை திருத்தல் வந்து உரிமை மாறக்கூடிய பிழை திருத்தல் பத்திரங்கள் இந்த ஆவணங்களை வந்து கண்டிப்பா சார்பதிவாளர் அலுவலகத்தில் திருத்தணும்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி பிழை திருத்தல் பத்திரம் எழுதும் பொழுது சரியான அளவினை குறிப்பிட்டு அதற்கு உண்டான அன்றைய சந்தை வேல்யூவை வைத்து அதற்குண்டான கட்டணம் செலுத்தினால்தான் இந்த உரிமை மாறும் பிழை திருத்தல் பத்திரம் போட முடியும். அதாவது சாதாரண பிழை திருத்தல் பத்திரம் போடுறப்போ உங்களுக்கு நான் என்ன சொன்னேன், முத்திரை கட்டணம் நூறு ரூபா, பெரும்பாலும் ஐநூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும்னு சொன்னேன். ஆனா இந்த உரிமை மாறக்கூடிய பிழை திருத்தல் பத்திரம் போடுறப்போ நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோ எழுபதோ அந்த காலகட்டத்திலேயோ அல்லது ரெண்டாயிரம் காலகட்டத்துல கூட நீங்க முன்பு போடக்கூடிய பத்திரத்தை போட்டு தரலாம். அந்த பத்திரத்துல தவறு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டுபிடிச்சிருந்தீங்க, அதுல அதுல வந்து தவறை நீங்க திருத்த போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த சர்வே எண்களுக்கு தற்போது சந்தை மதிப்பு என்னவோ, அதாவது சார்பதிவாளர் அலுவலகத்துல வந்து சந்தை மதிப்பு வழிகாட்டி பதிவேடு இருக்கும், அதுல தற்போது என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்புக்கு தான் வந்து இப்ப இருக்க இப்ப போடக்கூடிய பிழை திருத்தல் பத்திரத்துக்கு நீங்க வந்து முத்திரை தீர்வையும் பதிவு கட்டணமும் கட்டி நீங்க இந்த பிழை திருத்தல் பண்ண முடியும் அப்படிங்கறதான் இந்த பேராவோட முழுமையான விளக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா, குறைவான சதுர அடி நிலத்தை அதிக சதுரடியாக எழுதினால் அதனை தற்போது திருத்தம் செய்யும் பொழுது ஏற்கனவே சார்பதிவகத்தில் காட்டிய முத்திரைத்தாளின் தொகையை திரும்ப பெற முடியுமா? அதாவது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல சதுரடின்னு சொல்லியிருக்காங்க, நான் ஏக்கர் கணக்குல சொல்றேன். பொதுவா வந்து ஒரு ஏக்கரா வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பத்திரத்துல நீங்க எழுதிட்டீங்க, ஆனா உண்மை வந்து அந்த இடத்துல ஒரு ஏக்கரா இல்ல அரை ஏக்கரா தான் இருக்கு. சோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து இப்ப நீங்க பிழை திருத்தல் பத்திரம் போடுறப்போ அங்க தவறுதலா ஒரு ஏக்கரான்னு எழுதப்பட்டது தற்போது நான் அரை ஏக்கரான்னு மாத்துறேன் அப்படின்னு மாத்தி எழுதினாலும் ஏற்கனவே நீங்க ஒரு ஏக்கராக்கு கட்டண முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் வந்து கண்டிப்பா திரும்ப தரப்பட மாட்டாது அப்படிங்கிறத அதுல சொல்லியிருக்காங்க. முத்திரை தொகையை திரும்ப தர மாட்டாங்க, கட்டினது கட்டினதான். அடுத்தது பாத்தீங்கன்னா, சொத்து விற்ற நபர் பிழைதிருத்தல் பத்திரம் போட வேண்டிய சமயத்தில் உயிருடன் இல்லை என்றால் அவருடைய வாரிசுகளை வைத்து பிழைதிருத்தல் பத்திரம் போடலாம். சோ இந்த மாதிரியான பிரச்சனை நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு ஆவணத்தை எழுதி வாங்கியிருப்பாங்க, அந்த ஆவணத்துல எழுதி கொடுக்குறப்ப சில சில மிஸ்டேக்கள் இருந்திருக்கும். அந்த எழுதி கொடுத்த நபர் வந்து இறந்திருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட பத்த பிரச்சனை நிலைமையில வந்து இப்ப போய் பிழை திருத்தல் பத்திரம் போட போனா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற சிலருக்கு கேள்விகள் வரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னா, அந்த ஆவணத்தை எழுதி கொடுத்த நபரோட வாரிசுகள் வந்து இந்த பிழை திருத்தல் பத்திரத்தை வந்து எழுதி கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நமக்கு இருக்கு. ஸோ இதை எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா, விற்ற நபருக்கு வாரிசுகள் இல்லை என்றால், ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். சில நபர்களுக்கு வந்து வாரிசுகள் இல்லாம போயிடும். அது போன்ற விற்ற நபர்களுக்கு வாரிசுகள் இல்லை என்றால் அவர்களின் இரண்டாம் வாரிசுகள், மூன்றாம் வாரிசுகள் மூலம் பிழை திருத்தல் பத்திரம் போடலாம். அதற்கு வழி இல்லை என்றால் நீதிமன்றம் தான் நாட முடியும். நல்லா நான் வச்சுங்க. ஆக்சுவலா வாரிசு இருக்காங்க அப்படின்னா வாரிசு வச்சு போட்டலாம். வாரிசு இல்லைன்னா இரண்டாம் நிலை வாரிசு, மூன்றாம் நிலை வாரிசு வச்சு போடலாம். ஸோ இவங்களும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கு என்னதான் பண்ண முடியும்னா, நீதிமன்றத்துல போய் நீங்க இந்த பிழை திருத்தல் பத்திரத்தை வந்து தாக்கல் செய்து பிழை திருத்தம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நமக்கு இருக்கு. ஸோ பிழை திருத்தல் பத்திரம் எழுதுறதுக்கு முன்பு எழுதி கொடுத்த நபர் இல்லைன்னா கூட இந்த மூணு ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா, சொத்தை விற்ற நபர் உயிருடன் இருக்கிறார், பிழை திருத்தம் பிழை திருத்தல் பத்திரம் போட வர மறுக்கிறார் என்றால் என்ன செய்ய முடியும்? ஸோ சொத்து எழுதி கொடுத்தவங்க இருக்கிறாங்க, ஆனா நான் உனக்கு இப்ப பிழை திருத்தல் பத்திரம் போட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணோம்னா நீதிமன்றத்தை நாடி அந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தாராளமா நீங்க நீதிமன்றத்தை நாடலாம். அடுத்தது சர்வே எண், விஸ்திரணம், நீ நீள அகல அளவுகள் என அனைத்துமே பிழையாக இருந்தால், அதான் நான் வச்சுங்க, ஒரு டாக்குமெண்ட்ல சர்வே எண்ணும் தப்பு, விஸ்திரணமும் அதாவது பரப்பளவும் தப்பு, நீள அகல அளவுகள் ஆஹ் கிழமேல் தென்வடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் தப்பு. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பெரும்பாலான இது பிழைய பிழைகள் ஏற்பட்டால் அந்த பத்திரத்துக்கு நீங்க பிழை திருத்தல் பத்திரம் போட தேவையில்லை. புதிய கிரைய பத்திரமாகவோ அல்லது புதிய செட்டில்மெண்ட் பத்திரமாகவோ அல்லது புதிய அக்ரிமெண்ட் பத்திரமாகவோ உங்களுக்கு எந்த பத்திரம் ஏற்கனவே போட்டிருந்தீங்களோ அதே போல பத்திரத்தை வந்து தற்போது புதிதாகவும் போட்டுக்கலாம். இல்ல அதுக்கு பதிலாக வேற ஒரு வேற ஒரு கிரைய பத்திரமாகவும் நீங்க வந்து பதிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சர்வே எண்கள்லையோ நீள அகல அளவுகளையோ விஸ்தரணத்துல இது போன்ற பெரும்பாலான தகவல் தவறுகள் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நீங்க புது பத்திரமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சில ஆவணங்களில் ஏற்படும் சிறு சிறு தவறுகளை, உதாரணமாக சர்வே எண், மனை எண், இன்சியலில் தவறுகளை பத்திரப்பதிவு செய்துவிட்ட பிறகு கண்டுபிடித்தால் அதனை அமிலம் வைத்தோ ஒயிட்னர் போட்டோ நீங்களே திருத்தி விடுவது முற்றிலும் தவறு. அதாவது நாமளே சின்ன மிஸ்டேக் தானே இருக்கு, நாமளே அதை வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சர்வே எண்ணில் ஒயிட்னர் போட்டு மாட்டுறதோ, ஒயிட்னர்னு இல்லை பிளேட்ல சுரண்டிட்டு மாத்துறது, ஸோ இந்த மாதிரியான தவறுகள் செஞ்சா அந்த தவறுகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அது முற்றிலும் தவறு தான். இப்போ மனை எண் பத்தை மனை எண் பதினொன்று என்ற தவறாக டைப் செய்திருந்தால் தாங்கள் பத்திரப்பதிவுக்கு பிறகு பத்திரத்தில் பத்து என்று பேனாவால் போட்டாலும் பதிவு அலுவலர் பராமரிக்கும் ஆவணங்களில் பதினொன்று என்றுதான் இருக்கும். நல்லா நான் வச்சுங்க, உங்களுக்கு பதிஞ்சு கொடுக்கக்கூடிய பத்திரத்தோட ஒரு காப்பியை வந்து சார்பதிவாளர் அலுவலகத்துல முன்பு வந்து கையில் எழுதிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்பெல்லாம் டிஜிட்டல் ஸ்கேன் ஆயிடுச்சு. உங்க ப-, பத்திரம் பதிஞ்சு முடிஞ்சோடனே அந்த பத்திரத்தை வந்து ஆஹ் சார்பதிவாளர் அலுவலகம் வந்து உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சிருவாங்க. ஸோ உங்க கையில் இருக்கிற பத்திரத்துல நீங்க என்ன மாற்றங்கள் கொண்டு வந்தாலும் ஆன்லைன்ல, அதாவது ஸ்கேன் பண்ணி வச்சிருக்க பத்திரத்துல இருக்கிறது தான் வந்து செல்லும், இது செல்லாது. ஸோ இந்த மாற்றங்களை வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க, இது தவறு. அப்புறம் இது போன்ற திருத்தங்கள் சட்டவிரோதமான திருத்தம் தான் கருதப்படுகிறது. இந்த மாதிரி தப்பு செஞ்சா ஆஹ் இது வந்து மிகவும் வந்து தண்டிக்கக்கூடியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த தப்பு பண்ணாம நீங்க பிழை திருத்தல் பத்திரம் எளிதா போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. அடுத்தது, ஆவணங்களில் எழுதப்பட்ட சரத்துகளில் சில வார்த்தைகள் அடிக்கப்பட்டோ மாற்றப்பட்டோ இருப்பின் அடித்தல் திருத்தல் வரி பிளவுக்கு நேராகவோ குறுக்காகவோ இரண்டு நபர்களும் சான்று கையொப்பமிட வேண்டும். அதாவது ஆவணம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க, எழுதுனதுல அல்லது டைப் பண்ணதுல மிஸ்டேக் இருக்குது, அந்த மிஸ்டேக்கை வந்து நீங்க அடிச்சு திருத்திருக்கிறீங்கன்னா எழுதி கொடுப்பவர்கள் எழுதி வாங்குவோர் இரண்டும் வந்து அந்த அடிச்சு திருத்தின வரிகளுக்கு பக்கத்துல வந்து கையெழுத்து போட்டு ஆவணத்தை பதிவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஆவணத்தை எழுதி முடிச்சுட்டு பதிகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது தவறு கண்டுபிடிச்சோம்னா, அதாவது அலுவலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே, சார்பதிவு அலுவலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆவணத்தை எழுதிட்டோம், எழுதி டைப் பண்ணி எடுத்துட்டோம், அப்போ அதுல ஏதாவது சில தவறுகள் இருக்கு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை திருத்துறதுக்கு இந்த வாய்ப்புகள் வந்து இருக்கு. இரண்டு எழுதி கொடுப்பவர் எழுதி வாங்குவோர் என இரண்டு நபரும் வந்து அதுல கையெழுத்து இன்சியல் பண்ணி நம்ம வந்து ஆவணத்தை பதிலான்னு சொல்லியிருக்காங்க. சொத்து விவரம் சர்வே எண்களில் வரிப்பிளவு ஏற்படுத்தி திருத்த திருத்தி இருந்தால் அட்டஸ்டேஷன் வாங்காமல் இருந்தாலும் அந்த பதிவு நீதிமன்றம் செல்லாது என தீர்ப்பளித்துவிடும். நல்லா பாத்துங்க. சொத்து விவரத்துல ஏதாவது மாற்றங்களையோ சர்வே எண்கள்ல ஏதாவது மாற்றங்களையோ இது போன்ற வரிப்பிளவுகள் ஏற்படுத்தி திருத்தி இருந்தா கண்டிப்பா அதுக்கு அட்டஸ்டேஷன் வாங்கணும். அதாவது எழுதி கொடுப்பவர் எழுதி வாங்குவோர் கண்டிப்பா கையெழுத்து இட்டு இருக்கணும் அந்த இடத்துல. அப்படி இருந்தாதான் அந்த ஆவணம் வந்து செல்லும். இல்லைன்னா அந்த ஆவணத்தை நீங்க நீதிமன்றத்துக்கு கொண்டு போனாலும் நீதிமன்றம் என்ன சொல்லணும்னா இந்த ஆவணம் செல்லாது அப்படின்னு தான் வந்து சொல்லும். ஸோ இந்த மாதிரி பிழைத்திருத்தல் பத்திரங்கள்ல சில பிரச்சனைகள் வரும்போது எந்தெந்த வகையில நாடி பிழைத்திருத்தம் போடலாம்னு இருக்கு. பொதுவா நீங்க பிழைத்திருத்தல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து பிழைத்திருத்தல்ல எந்தெந்த ஆவணங்களை பிழைத்திருத்தல் போடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பிழைத்திருத்தல் ஆவணங்களுக்கு எவ்வளவு செலவாகும், பிழைத்திருத்தல் ஆவணங்களுக்கு சாதாரண பிழைத்திருத்தல்னா என்ன, உரிமை மாறக்கூடிய பிழைத்திருத்தல்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஏற்கனவே கூடுதலா தொகை கட்டியிருந்து பிழைத்திருத்தல் பத்திரம் போட்டீங்கன்னா அந்த தொகை நமக்கு திரும்ப கிடைக்குமானா கிடைக்காது. எழுதி கொடுத்த நபர் பிழைத்திருத்தல் பத்திரம் போட வருவதற்கு உயிரோடு இல்லைன்னா அவரோட வாரிசுகள் போடலாம். வாரிசுகள் இல்லைன்னா முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வாரிசுகள் போடலாம். முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வாரிசுகள் இல்லைன்னா நீதிமன்றம் அந்த ஆவணங்களை சரி செஞ்சு தரலாம். ஸோ எழுதி கொடுத்த நபர் வந்து முன்பு எழுதி கொடுத்த நபர் இப்போது பிழைத்திருத்தல் ஆவணம் போட வர மறுக்கிறார் என்ற பட்சத்தில் நீங்க நீதிமன்றத்தை நாடி அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ பிழைத்திருத்தலை வந்து தாமாகவே சட்டவிரோதமா திருத்துறது தவறு. எளிமையா வந்து நீங்க பிழைத்திருத்தல் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து அரசாங்கம் வந்து நமக்கு சொல்லுது. ஸோ இதுதான் வந்து முழுமையா பிழைத்திருத்தல் பத்திரம் போடுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிலருக்கு வந்து இது பத்தி தெரியாது, ஆவணத்துல தவறு இருக்கு, திரும்ப அவங்க முழுசாதான் நமக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. எளிமையா வந்து பிழைத்திருத்தல் பத்திரம் போடலாம். பெரும்பாலான பிழைத்திருத்தல் பத்திரங்கள்ல வந்து எழுதி கொடுத்தவர் இறந்துருவாங்க, அதுக்கடுத்த வாரிசு நிலையில் இருக்கவங்க வந்து எழுதி கொடுக்கலாங்கிற விஷயம் வந்து தெரியாது. அதுவும் வந்து நான் இதுல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கங்க. நம்ம யூடியூப் சேனல்ல வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை தொடர்பான ஆஹ் பல மக்களோட கேள்விகளுக்கு வந்து வீடியோவை வந்து வெளியிட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான வீடியோ வந்து நீங்க பார்த்து பயனடைச்சுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல வந்து தெரிவிங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.